ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சம்மர் சீசனில் என்னோட daily routine எப்படி இருக்கும் அதுதான் நீங்கள் ஒரு vlog-ஆ பார்க்க போகிறீங்க. இப்போல்லாம் பால் ஊற்றுறதும் கிடையாது, வீட்டுக்கு மட்டும் தான் பால் எடுத்துக்கிறேன். அதனால் வந்து லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். பசங்களுக்கும் ஸ்கூல் லீவுன்றதுனால லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலையும் இல்லை. அதனால் பொறுமையாக ஒரு ஏழு மணிக்கு மேலே தாங்க எந்திரிக்கிறேனே. எழுந்ததும் உருளியில் பூவெல்லாம் போட்டுட்டு பாலெல்லாம் கறந்துட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. நேற்றே மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். எப்போவுமே வந்து நம்மளுக்கு மாவு அரைக்கலன்னா அந்த வாரமே போகவே போகாது. ஒரு வாரத்தில் நாலு நாளாவது கண்டிப்பாக மாவு தேவைப்படும். அதில் ரெண்டு நாள் இட்லி கண்டிப்பாக இருக்கும், ஒரு நாள் தோசை இருக்கும், ஒரு நாள் பணியாரம் இருக்கும். இந்த மாதிரி அந்த மாவுலேயே வந்து அந்த வாரத்தை ஓட்டிட வேண்டியதுதான். எல்லாருக்கும் இப்படி தான் நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மாவெல்லாம் அரைச்சி இட்லி ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இட்லி ஊற்றிட்டே சைடில் நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு சில பாத்திரங்கள் இருந்துச்சுன்னா அதையும் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். அடுத்து வீட்டையும் பெருக்கிடுவேன். இப்போ இட்லி வந்து மூடி வச்சுட்டு அப்படியே நம்ம பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலை வந்து ஊற்றி தேவையான பாலை எடுத்துகிட்டு மீதி பாலை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இப்போ இந்த பால் பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பால் பாத்திரத்தை வந்து இப்போவே கழுவி வச்சுருவேன். அப்படியே தூக்கி சிங்க்குள்ளே போட்டோன்னா பாத்திரம் வந்து நிறைய சேர்ற மாதிரி இருக்கும். எனக்கு பார்க்கவே பயமாக இருக்கும். சிங்க்கில் வந்து நிறைய பாத்திரம் இருந்துச்சுனாலே எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அதை கையோடு வாஷ் பண்ணால் தான் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். சின்ன சின்ன பிளேட்ஸ்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி பெரிய பெரிய பாத்திரம்லாம் இருந்துச்சுன்னா சுத்தமாக அது எப்படா கழுவுன்ற மாதிரி இருக்கும். பால் ஊற்றிட்டு அந்த கேனை கழுவி அப்படியே வந்து கவுத்தி வச்சாதான் எனக்கு வந்து வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்கும், அந்த வேலையை கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். அதனால் பால் கேனையும் வந்து நான் கழுவிட்டேன். பால் கேனை கழுவுனதுக்கப்புறம் அப்படியே டீ வச்சிட வேண்டியதான். ஏன்னா யாருமே எந்திரிக்கலன்றதுனால லேட்டாக தான் டீ போட்டேன். நானும் வந்து இப்போ பால் டீ குடிக்கிறதில்ல. அதனால் பசங்களுக்கு மட்டும் பால் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மற்ற பாலை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க வேண்டியதுதான். அதுக்குள்ளே வந்து நான் வீட்டெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு டீயும் போட்டு கொடுத்துட்டேன். தக்காளி சட்னி வந்து வச்சாச்சு. இட்லியும் வெந்துருச்சுங்க. இந்த வேலை எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கடகடன்னு முடிஞ்சிருச்சு. தக்காளி சட்னி வந்து வெறுமனே தக்காளி, பூண்டு, அடுத்து காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்படியே தாளித்து நல்லா திக்காகிற வரைக்கும் வச்சிங்கன்னா அந்த தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இட்லியும் வெந்துருச்சா, அப்படியே சைடில் தக்காளி சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பக்கம் வச்சிட வேண்டியது தான். அதுக்குள்ளே இந்த கேப்பில் நான் எனக்கு வந்து பிளாக் காஃபி வந்து நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நான் கொஞ்சம் வெயிட் போடுறதுனால எனக்கு வந்து பால் டீயை வந்து நான் இப்போ ஸ்கிப் பண்ணிவிட்டு பிளாக் காஃபி குடிக்க ஆரம்பித்தாச்சு. பார்த்தீங்களா, பிளாக் காஃபி தான் நான் இப்போ குடிக்கிறேன். என்னால் வந்து டீ குடிக்காமல் இருக்கவே முடியாது. டீ காஃபி எதுவுமே குடிக்காமல் இருக்கவே முடியாது. அது வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் கண்டிப்பாக குடிக்காமல் இருக்க முடியல. தக்காளி சட்னி இப்படி தாங்க வச்சுருந்தேன். சூப்பராக இருக்கா? இந்த தக்காளி சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். அடுத்து அப்படியே இது எல்லாத்தையும் வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அப்படியே குழம்பு எல்லாத்தையும் மாற்றிட்டு சைடில் வந்து இட்லி எல்லாத்தையும் எடுத்துடலாம். அந்த கேப்பில் நான் வந்து சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒயிட் சட்னி அரைச்சாச்சு. வெறுமே தக்காளி சட்னி இருந்தால் வந்து சரி கூட சட்னி இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லி ஒயிட் சட்னியும் அரைச்சிட்டேன். அப்படியே வந்து இட்லியை வந்து பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. நம்ம இட்லி எப்போவுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இட்லி வந்து எப்படி சாஃப்டாக இருக்குன்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கும் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன். இப்போ இட்லியெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து சட்னியை வந்து அரைச்சிட்டோம். சட்னி வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக தான் அரைச்சிருக்கேன், ரொம்ப தண்ணி போடலை. ஏன்னா கொஞ்சமாக தானே இருக்கும் ஆள், அதனால் வந்து சட்னி வந்து கெட்டியாக அரைச்சாச்சு. இது எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே வந்து நம்ம கிச்சனை வந்து அப்படியே தொடச்சிட வேண்டியதுதான். நான் வந்து டெய்லி நைட்டில் தான் வந்து கிச்சனை வந்து கழுவுவேன். டெய்லியுமே கழுவிடுவேன். எனக்கு கழுவுனா தான் அது வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். காலையில் சமைச்ச உடனே வந்து தொடச்சிருவேன். நைட்டு கழுவுனதுனால கிச்சன் க்ளீனாக தான் இருக்கும். அதனால் வந்து காலையில் சும்மா லைட்டாக தொடச்சி விட்டுருவேன் துணியை வச்சு, அவ்வளோதான். டெய்லி நைட் வந்து ஏன்னா ஃபுல் டூ டைம்ஸ் சமைக்கிறோம் இல்லையா, காலையில் மதியம் நைட்டு த்ரீ டைம்ஸ் சமைக்கிறோம். அது எல்லாமே சேர்த்து நைட்டில் வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்போ தான் எனக்கு கொஞ்சம் வந்து நிம்மதியாக தூக்கம் வரும். அதனால் வந்து அதையும் முடிச்சுட்டு அப்படியே இருக்கக்கூடிய பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து சைடில் வந்து வாஷ் பண்ணி வச்சுருவேன். காலையில் ஒரு ஒன்பது மணி வரைக்கும் இந்த ஒர்க் எல்லாமே முடிஞ்சிரும். ஏழு மணிக்கு எந்திரிச்சுன்னா ஒன்பது மணிக்குள்ளே கிச்சன் ஒர்க்கு, அடுத்து வந்து வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சிரும். வீடு துடைக்கிறது, வீடு பெருக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் முடிஞ்சிரும். அப்படியே இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு நான் ஹாலில் வச்சுட்டு அடுத்து வந்து என்னோடய ஒர்க் என்ன ஒர்க்காக இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மாடு தான். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு மாடு ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு இல்லையா, இப்படி தாங்க இருக்குது. நைட்டு வந்து எங்கள் ஊரில் லைட்டாக தூறல் மட்டும் வந்துச்சு. அதனால் தரெல்லாம் கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. ஃபுல்லாக சாணியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதே க்ளீன் பண்ணுறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகிடும். ஏன்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம குப்பையில் கொட்டணும். கடை கடன்னு அது எல்லாத்தையும் பெருக்கிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டுக்கு கண்ணுக்குட்டிக்கு எல்லாத்துக்குமே வந்து வைக்கோல்லாம் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து நல்லா நீட்டாகிடுச்சா. எல்லாத்தையும் பெருக்கி முடிச்சு நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து மறிக்கொழுந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அது நல்லா சூப்பராக வருதுங்க. அது வந்து கீழே இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு இலைகள் மட்டும் லைட்டாக ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். இதை நான் ரொம்ப நாளாக உங்ககிட்ட காட்டணும் காட்டணும்னு நினச்சேன். சின்ன செடியாக தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து எனக்கு ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க இந்த செடி. மற்ற செடியெலாம் வாங்கினதுக்காக இந்த செடி ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஆனால் அதுதான் சூப்பராக வந்துச்சு. அது ரெண்டுத்துலேயும் வந்து சாமந்தி வச்சுருந்தேன், அது வந்து சரியாக வளரல. நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுனால அந்த செடிக்கெலாம் தண்ணி ஊற்றாம ஒரு மாதிரி செத்து போயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பட்டன் ரோஸ் வாங்கியிருந்தோம். அதுவுமே நல்லா சூப்பராக பூக்குதுங்க. எல்லா ரோஸுமே நல்லா பூக்குது. இங்கே கோழி இருக்கிறதுனால கோழி வந்து அதை புறாண்டிக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து செடி சரியாக வளரலை. மற்றபடி சூப்பராக வந்து பூவெல்லாம் விட்டுருக்கு. மற்ற ரோஸ் எல்லாமே நான் காட்டுறேன். அதுலேயுமே வந்து நிறைய பூவெல்லாம் இருக்குது. இப்போ இது வந்து ரெண்டுமே வந்து பல்லாவரம் மார்க்கெட்டில் வாங்கினதான். இந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு கரெக்டாக பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பன்னெண்டு மணிக்கு மேலே நான் வந்து மதியம் லஞ்ச் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மதியம் லஞ்ச் என்ன செஞ்சேன்னா ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். எனக்கு வந்து முட்டை வந்து பொடி மாஸ் மாதிரி செஞ்சேன். அதாவது முட்டையில் உடச்சி ஊற்றிட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு செய்வாங்களா, அந்த மாதிரி ஒரு பொடி மாஸ், அது சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுத்து வந்து தக்காளி சாதம் செஞ்சுருந்தேன், குக்கர்லேயே தக்காளி சாதம். இது ரெண்டு மட்டும் தான் செஞ்சுருந்தேன். மற்றபடி பெருசாக வேறு எதுவும் செய்யலை. அதனால எனக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு.
தக்காளி சாதம் நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்துச்சு. இதுவுமே வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து வேக வச்ச முட்டையை விட இந்த மாதிரி முட்டை நீங்கள் உடச்சி ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான். பன்னெண்டு மணிக்கு வந்து பன்னெண்டு டு ஒன்று இந்த டைமில் வந்து இந்த ஒர்க் நடக்கும். இந்த ஒர்க்கு இதெல்லாம் வந்து சாப்பிட்டு பார்க்கலாமா, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு தக்காளி சாதம். இதை முடிச்சதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒரு மணிக்கு எனக்கு என்ன ஒர்க்குனா மாட்டுக்கெல்லாம் தண்ணி காட்டணும். திரும்பவும் வந்து மாட்டுக்கெல்லாம் தண்ணி காட்டிட்டு வைக்கோல் இல்லாத மாட்டுக்கெல்லாம் திரும்ப வைக்கோல் எடுத்து போடணும். இப்படி தாங்க என்னோட daily routine போகும். உங்களோட ரொட்டீன் எப்படின்னு சொல்லி கமெண்ட்.